திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மட்றப்பள்ளி ஊராட்சியின் துணைத் தலைவர் திருப்பதி திமுகவை சேர்ந்தவர். இவரது மனைவி வசந்தி கோ.புளியம்பட்டி கிராமத்தில் வசித்து வந்தனர். நேற்று முன்தினம் நள்ளிரவில் மர்ம நபர்கள் வீட்டுக்குள் புகுந்து கணவன் மனைவியை சரமாரியாக அரிவாளால் வெட்டியுள்ளனர். அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் விரைந்து சென்றனர். வசந்தி இறந்து கிடந்தார். ஊராட்சி துணைத் தலைவர் திருப்பதி இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். அவரை போலீசார் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தனர். மேல் சிகிச்சைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட திருப்பதிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆனாலும் அவரது நிலைமை கவலைக்கிடமாகவே உள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக திருப்பத்தூர் கிராமிய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். கொலையாளிகளை பிடிக்க மூன்று தனிப்படைகளை police சூப்பிரண்ட் ஸ்ரேயா குப்தா அமைத்தார். முதல் கட்ட விசாரணையில் திருப்பதியை பற்றி அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. திருப்பதியின் மனைவி வசந்திக்கு சாந்தி என்ற தங்கை இருக்கிறார். அவர் வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த வடிவேல் என்பவரை திருமணம் செய்தார். வடிவேல் மாற்றுத்திறனாளி ஆவார். திருப்பதி அடிக்கடி மைத்துனி சாந்தி வீட்டுக்கு செல்வது வழக்கம். வடிவேலை கட்டிக்கொண்டு என்ன சுகத்தை கண்டாய், என்னுடன் வந்துவிடு, உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன் என தொடர்ந்து கூறி வந்துள்ளார். அக்கா கணவர் என்பதால் சாந்தி பொறுத்து போனார். தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்ததால் விரக்தி அடைந்தார். சாந்திக்கு ரேணு என்ற மகன் உள்ளார். ஓசூரில் உள்ள நிறுவனத்தில் தங்கி வேலை செய்து வந்தார். பெரியப்பா திருப்பதி தொடர்ந்து தொல்லை கொடுப்பதாக மகனிடம் சொல்லி சாந்தி அழுதுள்ளார். ஆவேசமான ரேணு தனது நண்பன் கெவினுடன் பைக்கில் திருப்பதி வீட்டுக்கு சென்றுள்ளான். எனது தாயிடம் பேசுவதை நிறுத்திக்கொள், பெரிய மனிதன் போல மரியாதையாக நடந்து கொள் என எச்சரித்துள்ளார். அதை கேட்டு கோபமான திருப்பதி, சின்ன பையன் நீ எனக்கு அறிவுரை சொல்றியா என கேட்டு திட்டியுள்ளார். இருவருக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டு கைகலப்பில் முடிந்தது. ரேணு பைக்கில் வைத்திருந்த அரிவாளை எடுத்து வந்து திருப்பதியை சரமாரியாக வெட்டினார். தடுக்க வந்த பெரியம்மா வசந்தியையும் வெட்டிவிட்டு நண்பனுடன் பைக்கில் தப்பிச் சென்றார். ரேணு மற்றும் கெவின் பைக்கில் தப்பிச் செல்லும் சிசிடிவி வீடியோ அடிப்படையில் போலீசார் அவர்கள் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திமுகவை சேர்ந்த திருப்பதி மற்றும் மனைவியை வீடு புகுந்து வாலிபர்கள் வெட்டிய சம்பவம் திருப்பத்தூரில் பரபரப்பாக பேசப்படுகிறது.